அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் நாள். தேய்புரை திருதியை திதி அதிகாலை 5:35 மணி வரை, பின்பு சதுர்த்தி. மகம் நட்சத்திரம் பிற்பகல் 2:24 மணி வரை, பின்பு பூரம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சங்கடகர சதுர்த்தி. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பிறந்த தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி செய்ய, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ விநாயக பெருமானை வழிபட வேதனைகள் தீரும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.